அஸ்ஸலாமு அலைக்கும். ஜார்ஜெட் டைப் சாரியில் தைச்ச ஒரு long dress தான் காட்ட போகிறேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி lycra saree, georgette saree, border வச்ச சாரீங்களாக இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் long dress தைச்சி பாருங்கள். டெய்லி வேருக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ப்ராடாக நெக்கு வச்சு நான் வந்து தைச்சிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதிரி சாரியில் தைக்கும் போது. பாருங்கள், கீழே வர பார்டர் நான் வந்து கைக்கு இப்படி வச்சுருக்கேன். அண்ட் umbrella cutting பண்ணி கீழே ஃப்ளேருக்கும் நான் பார்டர் வச்சு தைச்சிருக்கேன். ஃபுல் ஃப்ரேலாக வச்சுருக்கேன். XXL XXL சைஸில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஃபுல் ஃப்ரேலாக வச்சு நீங்கள் தைச்சி பாருங்கள். அழகாகவும் இருக்கும், ஸ்லிம்மாகவும் காட்டும். இந்த மாதிரி பார்டருக்கு வந்து நான் கிராஸாக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தைச்சிட்டு கீழே ரவுண்ட் ஷேப்பில் அதை வச்சு தைச்சிருக்கேன். மேலே ஒரு ஹாஃப் இன்ச்லேருந்து கீழே வரைக்கும் இப்படி தைச்சி நம்ம அட்டாச் பண்ணும்போது, நம்ம ரவுண்ட் ஷேப்பில் அதை கட் பண்ணும்போது கரெக்டாக நமக்கு பார்டர் ஃபிட் ஆகிடும். இந்த saree துணி ஸ்டிச்சபிளான லைக்ரா துணி மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட ஜார்ஜெட் சாரியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி லைக்ரா துணி இருந்தாலும் பரவாயில்ல. லைனிங்காக வந்து கிரேப் மெட்டீரியல் தாங்க. நான் இதுக்கு 3 மீட்டர் கிரேப் துணி யூஸ் பண்ணியிருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு காட்டணுன்னா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். Thanks for வாட்சிங்.